வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை ராயப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள நல்வாழ்வு திருமண மஹாலில் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக இலவச மங்கள சந்திப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் டபிள்யூ பி பழனி அவர்களும், செயலாளர் நங்கை மணி அவர்களும், பொருளாளர் ஜி பி பாபு அவர்களும், துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர், மகளிர் அணி மாநில தலைவி தேவகி வேணுகோபால், மாவட்ட தலைவர் துளசி, துணைத் தலைவர் அன்புமணி, மாவட்ட மகளிர் அணி தலைவி பூங்கொடி, சி பி ஹரிதாஸ் கோவிந்தசாமி மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மணமகள், மணமகன், பெற்றோர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக இந்த இலவச திருமண மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் நியூஸ் எயிட்டீன் சேனலின் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து சென்னையில் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த திருமண நிகழ்ச்சின்றது எப்பவுமே வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு அது. ஏன்னா எல்லாருமே கல்வியில படிக்கும் போதோ இல்லை காலேஜ்லயோ வேலை செய்யும் போது கூட நம்மளோட சமுதாயத்தை பத்தி இது பண்ண மாட்டாங்க. ஆனா திருமணம் அப்படின்னு வந்த போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்டிப்பா நம்முடைய கம்யூனிட்டியை நோக்கி வருவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம சமுதாய வளர்ச்சிக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும் இந்த நிகழ்ச்சி மிகவும் முக்கியமானதாக அமையும். இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல வந்து எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா முதல்ல தேவகி வேணுகோபால் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முதல் முதல்ல வந்து இந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாபு அண்ணனும் தேவகி வேணுகோபால் முதல்ல தான் என்கிட்ட வந்து பேசினாங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இது பண்ணலாம், ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படின்ட்டு.
ஸோ அது மட்டும் இல்லை, மாநில நிர்வாகிகள் அனைவரும் சங்கர், அதே மாதிரி மணி முதலியார், மற்ற அனைவரும் இந்த இதில் வந்து ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம செயல்படுத்துறதுல ரொம்ப பங்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சென்னை மாவட்டத்தை சார்ந்த துளசி முதலியார், பூங்கொடி, அன்புமணி, மற்ற சமுதாய தலைவர்களும் இதுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தான் நம்ம ரெடி பண்ணோம். ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி தான் இதை பண்ணலாம்னு ஒரு முடிவு எடுத்து இவ்வளோ ஒரு பெரிய சக்சஸான நிகழ்ச்சியை நம்ம பண்ணதுக்கு முதல்ல நம்முடைய மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா இது சென்னை மட்டும் இல்லை, அடுத்து வந்து நம்ம செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம வந்து இந்த வருஷத்துக்குள்ள அனைத்து நாற்பது டிஸ்ட்ரிக்ட்லும் நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு எல்லா ஊர்லயும் வந்து எங்களுக்கு கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி செய்யலாம்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை அடுத்த கட்டமா நம்ம வந்து கொண்டு போறோம். இந்த நிகழ்ச்சியை ஏன் நம்ம முதல்ல ஏற்பாடு பண்றோம் அப்படின்னா, சமுதாயம் ஒருங்கிணைப்புன்றது ஒண்ணு. அடுத்த கட்டமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாநில மாநாடு வருகின்ற மே மாதம் சென்னையில ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமா நடைபெறுவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதாவது நம்முடைய சமுதாயம் வந்து வாழ்ந்த சமுதாயம், அனைவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயம் ஒரு எடுத்துக்காட்டா இருந்தது. மற்ற சமுதாயத்துக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு உறுதுணையாகவும் இருந்திருக்கிறோம். நீங்க அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த
திராவிட இயக்கத்தை உருவாக்கி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது பேருக்கு மேலே நமக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் இது வரைக்கும் வெளியே கூட நம்ம பப்ளிசிட்டி யாருக்கும் பண்ணலை. வெறும் தெரிஞ்ச நம்மளுடைய சமுதாய மக்கள் மட்டும் தான் சொன்னோம். அதுவே இந்த நானூற்றி ஐம்பது பேர். இது மேலும் மேலும் நம்ம பண்ணும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் கூட சேர்க்கணும். அது வந்து வளர்வதற்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நிகழ்வு செல்வதற்கு இருக்கிற மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்ற நேரத்தை நான் இந்த பேட்டி மூலமாக எல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பட்டங்களாக நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, அதாவது திருச்சியிலிருந்து சென்னை வந்து முதலியார் பட்டமாகவும், திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் பட்டமாகவும், திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கொங்கு வேளாளர் பட்டமாகவும் மாறிவிடும். இன்னைக்கு எட்டு கோடி மக்கள் கொண்ட நம்ம தமிழ்நாடு மொத்த பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு கோடியே நாலு லட்சம் பேர், நாற்பது லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறோம். இதை ஒருங்கிணைச்சு நம்ம சமுதாயம் இழந்த அந்த இடத்தை திருப்பி மீட்டெடுப்பதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த பேட்டி மூலமாக கேட்டு இது பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த ஜெயசம்மாவை ஒரு ரெண்டு வார்த்தைகள் மூலமாக நம்ம பேச கேட்டுக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய பங்களிப்பு இதில் ரொம்ப முக்கியமானது. அவங்களும் தெரிவிக்கும்.
முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையோட மாநில மா- மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் நியூஸ் சேனல் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மங்கள சந்திப்பை எனக்கு இந்த இதை தயாரித்து அளிக்குமாறு இந்த மற்ற தலைவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இந்த இது எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக தான் எடுத்து நான் பண்ணியிருக்கேன். இது வந்து ம எல்லாரோட முதலியாரோட ம இந்த மக்களுக்கு வந்து ஒரு சின்ன சேவையாக இதை நினச்சி நான் அதை பெருமைப்படுறேன். இது மேலே மேலே நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் முழுமையாக செய்யணுன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நன்றி.
அனைத்து முதலியார் வேளாளர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் நடைபெறும் மங்கள சந்திப்பு விழாவிற்கு மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே ராயப்பேட்டை நல்வாழ்வு கல்யாண மண்டபத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முழு பொறுப்பேற்று சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் இந்த அமைப்பின் மாநில தலைவர் அண்ணன் பழனி அவர்களுக்கும், அப் மாநில மகளிர் அணி தலைவி தேவகி வேணுகோபால் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் துளசி முதலியார் அவர்களுக்கும், வருகை புரிந்திருக்கக்கூடிய மற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த பெருமை போய் சேரும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த நிகழ்ச்சி முதலியார் இனத்திலே பெரும் விழிப்புணர்வையும் எழுச்சியும் கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இந்த மாதிரி மங்கள சந்திப்பு விழாக்கள் ஆங்காங்கே இனிமேல் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலியார் என்றால் தட்டிக்கொடு, முதலியார் இனமே ஒன்றுபடு, முதலியாருக்கு முதலியார் விட்டுக்கொடு என்ற வாசகத்துடன் அனைத்து முதலியார்களும் விழிப்புணர்வுடன் செயல்படும் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பதற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை நம் சமுதாயத்திற்கு பல செய்ய வேண்டும் என்று நோக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு இதுவாக மங்கள சந்திப்பு சென்னை முழுவதும் உள்ள முதலியார் வேளாளர் அனைவரையும் ஒன்றிணைத்து இலவசமாக இந்த மங்கள சந்திப்பை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்த தேவகி வேணுகோபால் அவர்களுக்கும் தலைவர் மாநில தலைவர் பழனி அவர்களுக்கும் இந்த பேரவை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காலகட்டத்தில் வரன் பார்ப்பது, வரன் கிடைப்பது என்பது பெரிய விஷயமாக இருக்கிறது. அந்த நோக்கிலே இந்த மங்கள சந்திப்பை ஏற்பாடு பண்ணும் அனைவருக்கும் சமூக சமுதாயத்தினர் அனைவருக்கும் ஒரு நல்ல உதவி, பெரிய பேர் உதவியாக இருக்கும் என்ற நோக்கத்தில் இந்த மங்கள சந்திப்பை ஏற்பாடு பண்ணி நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு நல்ல வரவேற்பு உள்ளது. நிறைய கூட்டம், இருநூத்தி இருபத்தி மூணு பேர் பதிவு செய்து அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான வரவங்களை தேர்ந்தெடுப்பதற்கு எளிதாக அவர்களுக்கு அனைத்து வகை லிஸ்டையும் கொடுத்திருக்கிறோம். மகன் வரம மணமகள் பார்க்கிறவர்களுக்கு மணமகளுடைய அனைத்து குறிப்பும் கொடுத்திருக்கிறோம். மணமகனை பார்க்கிறவர்களுக்கு மணமகனுடைய டீட்டெயில்ஸ் அனைத்தும் கொடுத்திருக்கிறோம். இது நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இவ்வாறு இதே மாதிரியாக அனைத்து மாநிலத்திலும் நம் சமுதாயத்திற்காக ஏற்பாடு செய்ய உத்தேசித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த திருமண நிகழ்ச்சி, திருமண மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தேவகி அம்மா அவர்களுக்கும், நம்மளை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற நம்மளுடைய அமைப்பின் தலைவர் திரு டபிள்யூ பி பழனி அவர்களுக்கும், சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு துளசி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயத்து மக்கள் எல்லாருக்குமே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து எங்க ஒன்றிணைவாங்க அப்படின்னா திருமணத்துல வந்து எல்லாருமே ஒன்றிணைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ நம்ம சமுதாயத்தை ஒன்றிணைக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக இந்த நம்ம அமைப்பு மூலமாக இதை நம்ம சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதை தவிர்த்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம கொண்டு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் வந்து நம்ம அமைப்பு வந்து இன்னும் பெரிய லெவலில் போகும் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்னைக்கு வந்து நம்மளுடைய நம்ம பேரவை சார்பாக பல விஷயங்கள் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நம்மளுடைய நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். எல்லாரும் வந்து மெம்பர்ஷிப்பாக அதில் வந்து நம்ம வந்து இதில் இணையணும். நம்ம சமுதாய மக்கள் ஒவ்வொரு நான் வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நான் வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கிறேன். அது இல்லாமல் துணைத் தலைவராக இருக்கிறோம். நம் சமுதாய மக்களுக்கு நம் சமுதாய மக்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் போகும்பொழுது நம் வழக்கறிஞர்கள் அமைப்பு மூலமாக எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து முடிந்த அளவுக்கு சால்வ் பண்ணி கொடுத்து சால்வ் பண்ணி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். மேலும் அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம் சமுதாயத்தின் மூலமாக நிச்சயமாக தீர்வு காணப்படும் என்று உறுதியாக இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நம் சமுதாய மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து முதலியார் வேளாளருடைய கூட்டமைப்பின் சார்பாக நடக்கக்கூடிய இந்த மங்கள சந்திப்பு விழாவிற்கு பெருமை சேர்ப்பதற்காகவும் வந்திருக்கக்கூடிய நம் இன மக்களை ஒருங்கிணைப்பதற்காகவும் அனைத்து இந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் சார்பாக நான் பொதுச் செயலாளர் என்ற வகையிலும் பொருளாளர் என்ற வகையிலும் நிர்வாகிகளை கூட்டிக் கொண்டு இங்கு வந்து இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே ஆங்காங்கு பதிவு செய்து வரன்களுக்காக காத்திருக்கக்கூடிய நம் இன மக்களை, ஆண் பெண்கள் வரன்களை தேடி ஒருங்கிணைத்து அவர்களுக்கு சுமூகமாக இலவசமாக ஒரு அவர்களுக்கு வரன் அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த மங்கள சந்திப்பு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நோக்கம் வெற்றி பெற வேண்டும். இது போன்று இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மாவட்டம் தோறும் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். ஒரு ஒரு கூட்டத்திற்கு நாங்கள் இலவசமாக செய்து கொடுத்து நம் இன மக்களை ஒன்றிணைக்க ஒற்றுமையாக செயல்படுவோம் என்ற இந்த சந்தர்ப்பத்திலே அமைப்பின் சார்பாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த மங்கள சந்திப்புக்கான இடத்தை தந்து உதவிய டாக்டர் திருவதனம் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கூட்டமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி இனி வரும் காலங்களிலே இந்த மங்கள சந்திப்பு மட்டுமன்றி இந்த சென்னை மாவட்ட மாவட்ட கிளையின் சார்பாக இரத்த தான முகாம், வேலைவாய்ப்பு முகாம், மருத்துவ முகாம் இவைகளையும் நாங்கள் நடத்திருக்கின்றோம். இப்பொழுது எப்படி கூடி ஆதரவு கொடுத்தீர்களோ அந்த ஆதரவினை நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.